சிவ வணக்கம். நான் உங்கள் ஆரா சித்தரம்மா பேசுகிறேன். மாந்தி, இந்த மாந்தி பார்த்திங்கன்னா எல்லாரும் அதிக அளவில் பேசுகிற ஒரு விஷயமாக இருக்குது. இதை பற்றி மக்கள்கிட்ட சரியான விழிப்புணர்வு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த ஆடியோ பதிவை வெளியிடுறேன். நான் வெளியிடும் இந்த பதிவானது சித்தர்கள் மூலமாக பல நூலேடுகளில் வேதங்கள் எல்லாத்துலேயுமே எழுதியிருக்கிற குறிப்புகளை எல்லாம் வச்சு முறையாக இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த பதிவை வெளியிடுறேன். இதை நீங்கள் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் தனித்துவமான விளக்கம் கிடைக்கும். இருப்பினும் முழு தகவலையும் வெளியிடக்கூடாது. ஒரு 25லிருந்து 30% தகவலை தான் இந்த பதிவில் நான் வெளியிடுறேன். இதனால் என்ன ஆகும்னா, தவறான பரிகாரங்கள் செய்கிறது, தவறான வழிகளில் புரிதல் இல்லாமல் நீங்கள் உங்கள் பணத்தை விரயமாக்குறது, வேண்டுதல் நிறைவேறாமல் நீங்கள் ஆன்மீகத்தை சார்ந்தவர்களையும் ஆன்மீகத்தையும் தவறாக புரிஞ்சுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் அனைவரும் தவிர்க்க முடியும். எந்த ஒரு விஷயத்தையுமே முறையாக செய்யும் பொழுது அதில் 100% வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும். சரி, இப்போ நாம் இதை பற்றி பார்ப்போம். இந்த டயக்ராம் பாருங்கள். இந்த டயக்ராம் மூலமாக மாந்தி பற்றின எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இங்கே ஒரு ராசி கட்டம் போட்டிருக்கோம். இப்போ இந்த ராசி கட்டம் இந்த டயக்ராம் வச்சு மாந்தி பற்றின டீட்டெயில் எல்லாம் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அதாவது ஒரு ஜாதகர் இருக்கார், ஒரு ஜாதகர் இருக்காங்க. அந்த ஜாதகருக்கு மாந்தி எப்படிப்பட்ட ஒர்க்கை பார்க்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் எல்லாம் பார்க்கலாம். இது கோச்சார கட்டம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு கும்பராசி எடுத்துக்கலாம். இந்த கும்பராசி ஏன் நான் செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ராசி கட்டத்திலேயே இந்த கும்பராசியானது ரொம்ப முக்கியம். ஏன்னா டிஃப்ரெண்ட் கேரக்டர் எல்லாத்தையும் உள்ளடக்கின ஒரு ராசி இது. ஸோ இதை எக்ஸாம்பிளாக சொல்லும் பொழுது உங்களுக்கு எல்லாருக்கும் புரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். இப்போ இந்த கும்பராசி சனீஸ்வரனுடைய வீடு. இப்போ இந்த ராசியில் ஒருத்தவங்க பிறந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா, பொதுவாக எல்லாருக்குமே வீடு, வசதி, வாழ்க்கை, காரு, சொத்து, சுகங்கள், குடும்பம், சமுதாயம், இப்படி பேர் புகழ், இப்படி எல்லாமே வேணும் அப்படிங்கிறது மனிதர்களுடைய எக்ஸ்பெக்டேஷன். இந்த மாதிரி வாழணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட ஆசை. இதெல்லாம் இருந்தால் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாரோடைய நம்பிக்கை. இப்போ இந்த கும்பராசிக்காரங்க இருக்காங்க. இவங்களுக்கு முக்கியமாக லைஃப்பில் எல்லாமே அடையணும். அதில் ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது ஒரு பிஸ்னஸ் இவங்களுக்கு வேணும், ஒரு நிலையான ஒரு ஜாப்பு வேணும், நிரந்தரமான இன்கம் இவங்களுக்கு வேணும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ராசிக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானம். இந்த தொழில் ஸ்தானத்தில் மாந்தி வந்து இருந்தால் என்ன ஆகும் அப்படின்னா, இந்த ஜாதகர் நினைக்கிறத அடைய முடியாது. இந்த ஜாதகர், இந்த கும்பராசிக்காரங்க, இந்த 10ஆம் வீட்டில் தான் தொழில் ஸ்தானம். இவங்க எல்லாரும் மாதிரியும் இவங்களும் பிஸ்னஸ் வேணும், ஜாப் வேணும்னு நினைக்கிறாங்க, தப்பு இல்லை. பட் இந்த இடத்துல மாந்தி இருந்தால் இவங்களால் அதை அடையவே முடியாது. ரொம்ப போராடுற மாதிரியான கஷ்டம் வந்து வரும். சரி, ஏன் இந்த மாதிரி இது இங்கே வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கர்மான்னு ஈஸியாக எல்லாரும் சொல்லிடுவோம். ஆனால் இந்த கர்மா எப்படி உருவாகுது அப்படிங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி கர்மா எங்கேருந்து இவங்க வச்சுருக்காங்கங்கிறதையும் ஒரு ஜாதகருடைய ஃபுல் டீட்டெயிலில் எடுக்க முடியும். எதனால் இந்த கர்மா உருவாச்சு, ஏன் இங்கே வந்து மாந்தி உட்கார்ந்தாரு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா இவரை எப்படி கிளியர் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்க முடியும். சரி, இதே கும்பராசிக்காரங்களுக்கு இன்னொரு ஆசை இருக்குது. தெய்வ பக்தியோட ஆன்மீக சொற்பொழிவுகள் செய்யணும், ஆன்மீக தொண்டுகள் செய்யணும், கோயில் கட்டணும், இந்த மாதிரி ஆன்மீக ஈடுபாடு அதிக அளவில் இருக்குது. ஆனால் அதை செய்ய விடாமல் தடுக்குது. யார் தடுக்கிறா அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ 1 2 3 4 5 6, இந்த 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் பார்த்திங்கன்னாக்கா ரொம்ப முக்கியமான ஒரு இடம். இந்த இடத்துல தான் ஒரு தனி மனிதனுடைய நட்பு, நோய், எதிரிகள், சமுதாயம் சார்ந்த யார் யார் கூடலாம் பழகணும், யார் யார் கூடலாம் பேசணும், உடலில் எப்படிப்பட்ட ஆரோக்கியம் வந்து இருக்குது, ஒரு வேலையை செய்கிறதுக்கு போதுமான ஆரோக்கியம் வந்து அந்த ஜாதகருக்கு இருக்கா அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். சப்போஸ் அந்த ஜாதகத்துக்கு ஆரோக்கியம் இல்லைன்னா எதனால் அவருக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு பார்க்கணும். இல்லை நண்பர்கள், மறைமுக எதிரிகள் நிறைய இருக்காங்க, சூழ்ச்சிகள் நிறைய நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா இந்த 6ஆம் இடத்துல ஒரு ஆள் வந்து உட்கார்ந்து இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. சரி, சப்போஸ் இதே ஜாதகருக்கு குடும்பம் வந்து ஒத்து வரல, இப்போது ஆன்மீகம் ரீதியாக இவர் ஒரு முயற்சி செய்கிறாருன்னு வச்சுக்கோங்க. இவருக்கு 2ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம் இவருக்கு ஒத்து வரல. சரி, அங்கே யார் உட்காந்துருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். தொடர்ந்து இதை பற்றி நாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய விஷயங்கள் வந்து புரியும். சரி, யார் அப்படிங்கிறத நாம் இப்போ பார்ப்போம். இந்த 6ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடத்துல இப்போ ராகு உட்கார்ந்துட்டாருன்னு வைங்க.
ராகு உட்கார்ந்தா இந்த ஜாதகர் ஆசைப்படுறத செய்ய முடியாது, அதுக்கு ஆப்போசிட்டான விஷயங்களை தான் செய்வார். இப்போ அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு 12ஆம் இடத்துல கேது வந்து உட்கார்ந்துடுறாரு. இங்கே கேது வந்து உட்கார்ந்தா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடம் முடிவு, வாழ்க்கையினுடைய ஒரு சுற்றுகள் எல்லாம் முடிந்து முடிவடக்கூடிய ஒரு ஃபைனல் பிளேஸ் அப்படின்னு அர்த்தம். இந்த ஃபைனல் பிளேஸில் கேது வந்து உட்கார்ந்துருக்கார் அப்படின்னாக்கா அந்த ஜாதகருக்கு கேது ரிலேட்டடான அவர் ஆசைப்படுற ஆன்மீக வாழ்க்கை தான் கிடைக்கணும்னு இருக்குது. ஆனால் இந்த 6ல் ராகு உட்கார்ந்துருக்கிறார். ஸோ இந்த ரெண்டு கிரகமும் அவர் ஆசைப்படுறதை அடைய விடாமல் ஆப்போசிட் செக்ஷனில் போய் உட்கார்ந்துருக்கு. சரி, அவருக்கு பிஸ்னஸ் பண்ணி எல்லாரும் போல் வாழலாம் அப்படின்னாக்கா அவருடைய 10ஆம் இடத்துல மாந்தி வந்து உட்கார்ந்துருக்கு. இப்போ இவங்க 3 பேரால் இந்த ஜாதகருக்கு கிடைக்க வேண்டிய எதுவுமே கிடைக்கல. சரி, யாரையாவது ஒருத்தரையாவது இப்போ அவங்க கிளியர் பண்ணணும். கிளியர் பண்ணுனா ஏதாவது ஒன்று கிடைக்கும். சரி, யாரை கிளியர் பண்ணலாம்? இப்போ ஒரு பிஸ்னஸ் நடக்கணும், ஒரு சக்ஸஸ் நடக்கணும் அப்படின்னாக்கா 6ஆம் இடம் நல்லா இருக்கணும். ஏன்னா முதல்ல இந்த ஜாதகர் ஆரோக்கியமாக இருக்கணும். ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் அவர் பிஸ்னஸ் பண்ண முடியும். அப்போ தான் அவரால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? கிளியர் பண்ணணும். அதுக்கு பிறகு 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவை கிளியர் பண்ணாமல் அங்கேயே வச்சிடணும். ஏன் அப்படின்னா ஜாதகர் ஆசைப்படுறதை கொடுக்கக்கூடியவர் கேது தான். ஸோ அவரை எடுக்கக்கூடாது, அங்கேயே இருக்கணும். பொதுவாக ராகு கேது ரெண்டுத்தையும் பரிகாரம் பண்ணுங்க, ரெண்டுத்தையும் பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. ஒருத்தரை எடுக்கணும்னா ஒருத்தரை தான் எடுக்கணும், இன்னொருத்தரை எடுக்கக்கூடாது. ஏன்னா ஆசைப்படுறது எதுவோ அதை கொடுக்குறவர் இவர் தானே. அப்போ இவரை அங்கேயே வச்சுக்கணும். சரி, இப்போ இவரை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த ஜாதகரனுடைய ஹெல்த்து வந்து நல்லாயிடும். இவருக்கு கிடைக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே இப்போ ஒரு ஸ்பிரிச்சுவலை செலக்ட் பண்ணுறாருன்னா அது ரிலேட்டடான கான்டாக்ட் வந்து இவருக்கு கிடைக்கும். ஆன்மீகம் சார்ந்தவர்கள், அடியார்கள், சித்தர்கள், குருமார்கள், இப்படிப்பட்ட நட்பு வட்டம் வந்து இவருக்கு கிடைக்கும். ஸோ அதனால் ராகுவை மட்டும் கிளியர் பண்ணணும். அடுத்தது மாந்தியை கிளியர் பண்ணணும். இந்த மாந்தியை கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா இந்த 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானம் வலுவாக, அதாவது அந்த இடைஞ்சல் வந்து இல்லாமல் போயிடும். அதன் மூலமாக இந்த ஜாதகர் தான் நினைத்ததை அடைய முடியும். சரி, இப்போ இதே ஜாதகர் இந்த மாந்தி இருக்கிற இடம் இப்போ இவருக்கு லக்னம் வந்து துலாம்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த துலாமில் போயிட்டு இந்த லக்னம் வந்து இங்கேயே வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. 10ஆம் இடத்துலேயே லக்னமும் வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது ராசி லக்னம் ரெண்டுத்துலேயுமே மாந்தி இருக்குது, ஒரே இடத்துல மாந்தி இருக்குது. ராசியிலையும் லக்னத்துலேயும் ஒரே இடத்துலையும் மாந்தி இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறது? இப்போ நீங்கள் ராசிக்கு கிளியர் பண்ண முடியும், லக்னத்துக்கு எப்படி கிளியர் பண்ண முடியும்? ஏன்னா லக்னம் உயிர் சம்மந்தப்பட்டது. அங்கேயே வந்து மாந்தி இருக்கார் அப்படின்னாக்கா இந்த ஜாதகர் ரொம்ப காம்ப்ளிகேட்டடான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறார், பயங்கர கஷ்டத்தை அனுபவிக்கிறார். ஏன்னா எல்லா பக்கமும் லாக் ஆகிடுச்சு. லக்னத்துலேயும் வந்து மாந்தி, ராசியிலையும் வந்து மாந்தி, 6ஆம் இடத்துலையும் வந்து ராகு இருக்கிறாரு. ஸோ இவருக்கு நினைச்சதை அடைய முடியலை, இவர் ஆசைப்பட்ட விஷயங்களை அடைய முடியலை. சரி, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். இந்த ஆசைப்பட்ட விஷயத்தை அப்படியே ஒரு ஓரமாக வச்சிடணும். இதே ஜாதகர், இந்த கும்பராசிக்காரர் ஆசைப்பட்ட விஷயத்தை அப்படியே வச்சிடணும், தொடக்கூடாது. இப்போ ராகு இருக்காருனாக்கா ராகு ரிலேட்டடான விஷயங்களை சக்ஸஸ் பண்ணிக்கணும். இதை தான் நீங்கள் எடுக்கணும், இதுதான் உங்களுக்கு வேணும். ஏன்னா சுகபோகமான வாழ்க்கை, சந்தோஷமான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை, பணம், காசு, சொத்து, சுகங்கள் இதை தேடி நீங்கள் ஓடுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் யாருக்கு பரிகாரம் பண்ணணும் அப்படின்னாக்கா இந்த மாந்தியை நீங்கள் தொடவே கூடாது. எப்படின்னா, இதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த டயக்ராமில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். லக்னம் ராசி ரெண்டுத்துலேயும் மாந்தி இருந்தது அப்படின்னா மாந்தியை நீங்கள் எடுக்கக்கூடாது, எடுக்கவும் முடியாது. இப்போ நீங்கள் இந்த இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை வச்சுக்கணும், இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை நீங்கள் கிளியர் பண்ணி அனுப்பி விட்டுறணும். இவரை நீங்கள் கிளியர் பண்ணி அனுப்பிட்டீங்கன்னா நீங்கள் நார்மலாக எல்லாரும் போல் வாழக்கூடிய வாழ்க்கையை வாழலாம். என்ன கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் இருந்தாலும் உங்களால் தள்ளி கொண்டுட்டு போக முடியும் ஒரு பர்டிகுலர் காலம் வரைக்கும். எவ்வளோ காலம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஆயுள் வந்து ஒரு 70 வயசு வரை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு 50, 55 வயசு வரை நீங்கள் சராசரி வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்து முடிச்சுட்டு வயசான காலத்தில் ஆன்மீகம் போகணுன்னு சொல்கிறத நீங்கள் நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இவ்வளோ சின்ன வயசில் ஏன் போகணும், வயசானதுக்கப்புறம் போகலாமேன்னு அந்த மாதிரி சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமையும். சரி, பரிகாரம்னா என்ன, எப்படி அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் நாம் பார்ப்போம். இப்போ லக்னத்தில் மாந்தி இருக்குது, லக்னத்தில் மட்டும் மாந்தி இருக்குது, ராசியில் இல்லை. லக்னத்தில் இருக்கிற மாந்தியை என்ன பண்ணணும்? லக்னத்தில் இருக்கிற மாந்தியை நீங்கள் தொடவே கூடாது. ஏன்னா உயிர் போயிடும். லக்ன மாந்தியை டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நீங்கள் பண்ணினாலும் அது அக்செப்ட் பண்ணாது. ஆயுள் காலம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அது உங்களை விட்டு விலகும். இது எப்படி உங்களுக்கு ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படின்னாக்கா, இப்போ இந்த பேஜில் நாம் பார்ப்போம். இப்போ பாருங்கள், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த மாதிரி 12 ராசிகள் இருக்குது. இதனுடைய டைரக்ஷன் ஃபுல்லாக, இதனுடைய கண்ட்ரோல் ஃபுல்லாக மும்மூர்த்திகள் கிட்ட இருக்குது. அதாவது பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 மும்மூர்த்திகள் கிட்ட இருக்குது. நம்ம இந்து சமய சாஸ்திரத்தின்படி இருக்கக்கூடிய விதிமுறைகளை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். மற்றவங்க இதை அக்செப்ட் பண்ணிக்க வேண்டாம். ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதில் மற்ற கிரகங்கள் எல்லாமே சிவபெருமான் கிட்ட தவம் இருந்து கடுமையான பூஜைகள் எல்லாம் செய்து கிரியைகள் செய்து இந்த நவகிரக பதவியை கேட்டு வாங்கி சிவபெருமானாக இஷ்டப்பட்டு இவங்களுக்கு ஒரு பதவியை கொடுத்து இந்த போஸ்டிங்கை வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது நம்ம ஒரு ஆஃபீஸ், ஒரு பிஸ்னஸ் வச்சுருக்கோம் அப்படின்னா அதுக்கு கீழே மேனேஜர், அசிஸ்டன்ட் மேனேஜர், சூப்பர்வைசர் இப்படியெல்லாம் இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த கடவுள்களுக்கு டைரக்ஷனாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த 12 நவகிரகங்கள். இவங்க கஸ்டடியில் மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மக்களின் கர்மாக்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சனீஸ்வரன் மட்டும் பார்த்திங்கனாக்கா இவங்களுடைய டைரக்ட் ஜெராக்ஸ். அதாவது இப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா தாத்தா மாதிரி இருக்குது, பாட்டி மாதிரி இருக்குது, அப்பா மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் பேசுவோம் பார்த்திங்களா, அவங்க கேரக்டர் மாதிரியே இருக்குன்னு. அந்த மாதிரி இந்த சனீஸ்வரன் மட்டும் பார்த்திங்கனாக்கா இந்த மும்மூர்த்திகளினுடைய டைரக்ட் ஜெராக்ஸ், இவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய கேரக்டரும் உள்ளடக்கிய ஒருத்தர் இந்த சனீஸ்வரனும். அடுத்தது மாந்தீஸ்வரன். இந்த மாந்தீஸ்வரன் யாருன்னு கேட்டிங்கன்னா சனீஸ்வரனுடைய அடுத்த ஜெராக்ஸ். இப்போ ரெண்டு பக்கம் வெயிட்டு வச்சா தான் ஈக்குவலாக இருக்கும். ஒரு பக்கம் வெயிட்டு வச்சோம்னா இன்னொரு பக்கம் தூக்கிக்கும் இல்லையா? அந்த மாதிரி சமநிலையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க ரெண்டு கேரக்டரை வந்து வச்சுருக்காங்க, சனீஸ்வரன், மாந்தீஸ்வரன். இப்போ ராகு கேது எப்படி கிளாக் வைஸ் ஒருத்தர், ஆன்டி கிளாக் வைஸ் ஒருத்தர் போகிறார் இல்லையா? இப்போ நீங்கள் பாருங்கள், ராகு வந்து குருவோட வீட்டில் இருக்கிறார், இப்படி வரார் அப்படின்னா கேது பாருங்கள் இப்படி போவார். இப்போ வந்து புதனுடைய வீட்டில் இருக்கார் கோச்சாரத்தில். ஸோ இவர் இப்படி கிளாக்கில் வந்தால் இவர் இப்படி ஆன்டி கிளாக்கில் போவாங்க. ரெண்டு பேரும் ஆப்போசிட் செட்டில் சுற்றுவாங்க. அதே மாதிரி இந்த மாந்தியும் சனியும் ஆப்போசிட் செட்டில் சுற்றுவாங்க. ஒருத்தர் ஆன்டி கிளாக், ஒருத்தர் கிளாக் வைஸ். இந்த கும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி, இந்த ராசியில் இது பாருங்கள் மாந்தி. இந்த மாந்தி அப்படின்னா ஒரு முடிச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கயிறு இருக்குது, அந்த கயிறில் ஒரு முடிச்சு. இப்போ நீங்கள் செய்கிற கர்மங்கள் இருக்குது இல்லையா, செயல்கள் இருக்குயா, அதெல்லாம் ஒரு முடிச்சு முடிச்சா இங்கே வந்து ஒரு முடிச்சாக வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டே வச்சிட்ருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் பரிகாரம் பண்ணுறது மூலமாக என்ன ஆகுதுன்னா இந்த முடிச்சு வந்து அவிழ்த்து விடப்படுது.
பரிகாரத்தின் மூலமாக முடிச்சு போட்ட இடம் வந்து அவிழ்த்து விட்டு கயிறு வந்து நீட்டமாக விடப்படுது. ஆனால் அது அங்கேயே தான் இருக்கும், உங்களுக்கு அது லூஸ் ஆகிடும். அதே மாதிரி இப்போ லக்னம் இருக்குது, லக்னத்தில் ஒரு புள்ளி இருக்குது, அதாவது மாந்தி இருக்குது அப்படின்னாக்கா பிறப்பிலிருந்து வரக்கூடியது. முன் ஜென்மம் ஜென்மமாக நீங்கள் செய்து வைத்த கர்மங்களுக்கு ஏற்ற மாதிரி எந்த ஆகாமியம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோனியில் நீங்கள் பிறக்கணும்னு விதி இருக்கோ அங்கே நீங்கள் பிறக்கிறீங்க. இங்கே வர்ற மாந்தி உயிர் கூட கனெக்ட் ஆனது. அதாவது உயிருக்கே மாந்தி இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, சனியினுடைய ஆப்போசிட் இந்த மாந்தி. அங்கே இந்த லக்னத்தில் இந்த மாந்தி வந்து உட்கார்ந்துருக்கு அப்படின்னாக்கா ஜென்ம ஜென்மமாக உயிரிலேயே இருக்கக்கூடியது. இந்த இடத்துல மாந்தி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கிளியர் பண்ணுறதுக்கு வாசி யோகம் பண்ணலாம், நந்தீஸ்வரரை பிரதோஷம் அன்னைக்கு வழிபாடு செய்யலாம், சிவபெருமானை வழிபாடு செய்யலாம், வைணவம்னாக்கா விஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். வழிபாடு மூலமாக மட்டும்தான் நீங்கள் இதை வந்து அடுத்த பிறவிக்கு நீங்கள் கடத்தி கொண்டு போகலாம். வழிபாடு பண்ணிங்கன்னா அடுத்த பிறவியில் நீங்கள் மாந்தி இல்லாத லக்னத்தை நீங்கள் அடைய முடியும். ஆனால் ராசியில் இருக்கிற மாந்தியை கிளியர் பண்ண முடியும். அதாவது கட்டியிருக்கிற இந்த முடிச்சுகளை நீங்கள் அவிழ்த்து விட முடியும். இதுதான் இந்த பரிகாரத்தினுடைய ஒரு ஷார்ட்டான விஷயம், சரிங்களா? இப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கனாக்கா 10ஆம் இடத்துல மாந்தி இருக்குன்னு நான் சொன்னேன். அதாவது விருச்சகத்தில் மாந்தி இருக்குது, முன்னாடி நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ மாந்தினா என்ன அப்படின்னா, ஒரே கண் வழியாக நீங்கள் செய்யும் ஒவ்வொரு கர்மங்களையும் நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருப்பார். நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதை வந்து அவர் பார்ப்பார். அப்போ செவ்வாய்க்கு பிடிக்காத விஷயங்களை நீங்கள் செய்து கொண்டே இருந்தீர்கள் அப்படின்னாக்கா செவ்வாய்க்கிட்டேருந்து கிடைக்கக்கூடிய லாபங்கள் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் மாந்தி அங்கே ஒரு கேட் மாதிரி உட்காந்துக்கிறார். நீங்கள் செவ்வாய்க்கு இப்போ 10ஆம் இடம், கும்பத்துக்கு 10ஆம் இடம் யார்? செவ்வாய். இந்த 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அதிபதி யார்? செவ்வாய் பகவான். ஸோ நீங்கள் இவருக்கு பிடிச்ச விஷயங்களை நீங்கள் செய்தால் இந்த செவ்வாய் உங்களுக்கு அவ்வளவு ஒரு சகாயங்களையும் வாழ்க்கையின் உயர்வையும் வந்து தருவார். நிலையான இருப்பிடம், சொந்த வீடு, வாகனம் வாங்கிறது, வெற்றியான ஒரு வாழ்க்கை எல்லாமே இந்த செவ்வாய் வந்து கொடுப்பார், சரிங்களா? ஆனால் அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அவருக்கு பிடிச்ச கர்மங்களை நீங்கள் செய்யணும். அதுக்கு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பரிபூரணமாக செக் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தோஷங்களை நீங்கள் நிவர்த்தி பண்ணிக்கணும். நீங்கள் செவ்வாய் கிட்ட மாந்தி இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் உங்களுடைய ஆக்டிவிட்டியை மாற்றினா மட்டும்தான் மாந்தி பரிகாரத்தை தொடவே முடியும். அப்படி இல்லை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா தானாகவே வந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து மாறிடும்.
நீங்கள் ராகு கர்மாவில் இருக்கீங்க அப்படின்னா ராகுவையும் மாந்தியும் நீங்கள் வெளியே எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் வந்து ஆன்மீக கடவுள், ஆன்மீகம் பக்தி இந்த மாதிரி இருந்தால் செவ்வாய்க்கு பிடிக்கும். டிஃபால்ட்டாகவே உங்களுடைய எதிர்பார்ப்பும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா ரெண்டுத்துக்கும் சேர்ந்து ஒத்து போயிடும். நீங்கள் நினச்சதை நீங்கள் அடைய முடியும். சரிங்களா? இப்போ நீங்கள் ஒரு பரிகாரம் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா இந்த கட்டுகள் எல்லாமே அவிழ்த்து விடப்படும். இந்த முடிச்சுகள், அதாவது கர்ம முடிச்சுகள் அவிழ்த்து விட்டு இந்த இடம் உங்களுக்கு கிளியராகி நீட்டாக்கி கொடுத்துடுவார். அப்போ நீங்கள் நல்ல கர்மங்களை செய்து நீங்கள் இறைவனை வந்து அடைய முடியும். இதுக்கு நிறைய டீட்டெயில் வந்து இருக்குது. ஒரு பரிகாரத்தை எடுக்கணும்னா நிறைய டீட்டெயில் இருக்குது. நீங்கள் உங்களுடைய அந்த 10ஆம் இடத்துல வேறு யாராவது கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு அடுத்ததை பார்ப்போம். இப்போ இந்த 10ஆம் இடம் சப்போஸ் இங்கே சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, என்ன பண்ணுறது? இல்லை ஒரு சூரியன் இருக்கார், என்ன பண்ணுறது? இல்லை இங்கே ஒரு புதன் இருக்கார், என்ன பண்ணுறது? இதையெல்லாம் எப்படி கிளியர் பண்ணுறது? எவ்வளவு விஷயங்கள் இருக்குது தெரியுங்களா? மாந்தி மாந்தின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடுறாங்க. மஞ்சள் குங்குமத்தை போடணும்னு, ஏதோ ஏதோ பண்ணணும், கருவேப்பிலையை பண்ணணும், என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. ரொம்ப பெரிய கான்செப்டு, ரொம்ப பெரிய விஷயங்கள். இதெல்லாம் வந்து கிளாஸாகவே எடுத்தால் அவ்வளோ போகும். ஆனால் அவ்வளோலாம் வந்து சொல்ல முடியாது. தேவைப்படுறவங்க ஜாதகத்தை பணம் கட்டி பார்த்து சரி பண்ணிக்கலாமே தவிர்த்துட்டு இவ்வளோ விஷயங்களை எக்ஸ்பிளைன் வந்து பண்ணவும் முடியாது. சரிங்களா? இப்போது மாந்தி பற்றின விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் நல்ல தகவல்களோட அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்குறேன். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்த்து டீட்டெயிலாக எல்லாம் தெரிஞ்சு கிளியர் பண்ணணும், லைஃப்பில் நீங்கள் நினைக்கிறத அர்ச்சீவ் பண்ணணும் அப்படின்னாக்கா தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நம. வணக்கம்.